திரித்துவம் என்கிறதான உபதேசத்தை நாம் அறிந்திருக்கிறோம். அதற்குள்ளிருந்து நாம் அநேகர் வெளியே வந்திருக்கிறோம். ஆனபடினால அது என்ன சொல்லிக் கொடுக்கிறது, அது எவ்வளவு இடரலை மனிதனுக்கு முன்பாக போடுகிறது, விசேஷமாய் ரட்சிப்புக்கு விரோதமாக அது போடுகிறது என்று சொல்லி நான் சொல்லிக் கொண்டு வருகிறேன். அதன் அடிப்படையில இன்னைக்கு இந்த திருத்துவ உபதேசம் என்ன சொல்லுகிறது, இதை குறித்து, தேவனை அறிகிற அறிவை குறித்து அது என்ன சொல்லிக் கொடுக்கிறது என்று சொல்லி நம்ம இந்த நாளில சில காரியங்களை மாத்திரம் பார்க்க போகிறோம். What does the Trinity say about this? இருவரை அறிய வேண்டும் என்பது திருத்துவத்தினுடைய வாதம். அதாவது நித்திய ஜீவனை அடைவதற்கு, பெற்றுக்கொள்வதற்கு அல்லது ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொன்னார் இருவரை அறிய வேண்டும். அதாவது பிதாவாகிய தேவனையும் கர்த்தராகிய இயேசு Christ என்கிற இரு நபர்களை நீங்க அறிய வேண்டும் என்று சொல்லி யோவான் பதினேழாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை எடுத்து அடிக்கடி அவர்கள் காண்பிப்பது உண்டு. யோவான் பதினேழு மூன்று, ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு Christ வையும் அறிவதே நித்திய ஜீவன் என்று இயேசு Christ சொன்னார் அல்லவா? அவர் பொய் சொல்வாரா? அவர் சொல்றதை கேளு, ரெண்டு பேரும் நீ அறிய வேண்டும், ரெண்டு பேரை அறிந்தால் மட்டுமே உனக்கு நித்திய ஜீவன் என்று சொல்லி சொல்வது உண்டு. அர்த்தம் என்ன? ஒன்றான மெய்தேவன் என்பவர் வேறொருவர் என்பது அவர்களுடைய நம்பிக்கையும் வாதமுமாய் காணப்படுகிறது. இதற்கு முன்புதான் பார்த்தோம், அப்போஸ்தலருடைய அறிக்கை என்னவாய் காணப்பட்டது? தேவன் ஒருவர் தான், சந்தேகமே கிடையாது. தேவனுக்கு மனுஷனுக்கு மத்தியஸ்தம் செய்யும்படியாய் தேவனே வெளிப்பட்டால் தான் மத்தியஸ்தம் செய்ய முடியும், வேறொருவர் வர முடியாது என்று சொல்லி இயேசு Christ வை அறிகிற அறிவு தேவனையே நீ அறிகிறதான ஒரு காரியம் என்று சொல்லி அதற்கு முன்பு பவுல் சொல்லி கொடுத்ததான காரியத்தை முன்பாக வைத்தேன். இப்பொழுதும் யோவான் பதினேழு மூன்று படி அவர்கள் இந்த வார்த்தையை கொண்டு வந்து இருவரை நீ அறிய வேண்டும் என்று சொன்னா இரண்டு தேவனை உனக்கு அட்லீஸ்ட் தெரியணும். இதுல பரிசுத்தாவியை விட்டுருவாங்க, என்ன அது வந்து அடுத்த காரியம். பரிசுத்தாவியானவர் அப்படின்னு சொல்றவரை விட்டுருவாங்க. ஆனா அதையும் சேர்த்துதான் திருத்துவம் என்று சொல்லி பாத்தீங்கன்னா அந்த உபதேசம் சொல்லி கொடுக்கிறது. ஆனா இந்த வசனத்துல இதுல பரிசுத்தாவி என்கிறதான அந்த வார்த்தை இல்லாதபடினால இந்த ரெண்டு பேரை அறியணும், அதுதான் நித்திய ஜீவன் என்று இயேசு சொன்னார் என்று சொல்லி இரு நபர்களை இருவரை நீ அறிய வேண்டும் என்று சொல்லி அவர்கள் சொல்வது உண்டு. இருவரை அறிவது சாத்தியமா? சாத்தியம். ரெண்டு மனுஷனா இருந்தா, ரெண்டு ஃப்ரெண்ட்ஸா இருந்தா பாரு இவனுடைய பேர் அது, அவனுடைய பேர் அது என்று சொல்லி ரெண்டு பேரும் என்ன பண்ணலாம், நாம் அறிந்து கொள்ளலாம். ரெண்டு பேரும் இவர்கள் என்று சொல்லி புரிந்து கொள்ளலாம். ஆனால் தேவன் ஒருவராய் இருக்கும் பொழுது அவரை இருவராக அறிய முடியாது, மூவராக அறிய முடியாது. இது சாத்தியமா? சாத்தியமே கிடையாது. ஏன் என்று சொன்னால் தேவன் இருவர் இல்லை என்பது நிரூபிக்கப்பட்டதான உண்மை வேத வசனத்தின்படி. அப்படி என்று சொன்னால் இந்த வசனத்தினுடைய விளக்கம் என்ன? யோவான் பதினெட்டாம் யோவான் எட்டாம் அதிகாரத்தில் சில வசனத்தை வாசிக்கலாம். யோவான் எட்டு முக்கியமாய் பத்தொன்பதாவது வசனத்தை எடுத்து வாசிக்கலாம். யோவான் எட்டு பத்தொன்பது. அப்பொழுது அவர்கள் உம்முடைய பிதா எங்கே என்றார்கள். கர்த்தராகிய இயேசு Christ வை பார்த்து என்று சொன்னால் அவர் பிதாவை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறார், பிதாவை குறித்து சாட்சி சொல்லிக் கொண்டிருக்கிறார், அவருடைய கிரியை செய்கிறேன், அவர் என்ன பேச சொல்றார் அதை பேசுறேன், அப்படி எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார். பிதாவை குறித்தே பேசிக் கொண்டிருக்கிறார். அப்ப அவரிடத்தில் கேட்கிறார்கள், உம்முடைய பிதா எங்கே என்றார்கள். இயேசு பிரதியுத்தரமாக, என்னையும் அறியீர்கள், என் பிதாவையும் அறியீர்கள், நீங்கள் என்னை அறிந்தீர்களானால் என் பிதாவையும் அறிவீர்கள் என்றார். நல்லா கவனிக்க வேண்டும். இந்த வார்த்தையினுடைய கருத்து என்ன என்று சொன்னால், இயேசு Christ வை அவர்கள் மனிதனாக இன்னார் என்று அறிந்திருந்தார்கள். எந்த இடத்துல பிறந்தார், எங்கே வளர்க்கப்பட்டார், ஒருவேளை அவர்களோடு அவரோடு கூட விளையாண்டு இருக்கலாம். இப்ப நாசரேத்துல பிரசங்கம் பண்றாருன்னா எத்தனையோ பசங்க அவரோடு கூட விளையாண்ட பசங்க கூட வாலிபர்களா இந்த நாள் நின்று கொண்டு இருக்கலாம், மதிக்க மாட்டாங்க. அவரை மனிதனாக அவர் யார் என்று தெரியும். இயேசு Christ அவர்களை பார்த்து சொல்ல, என்ன யாருன்னு உங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொன்னா, உன்ன தெரியாதாயா அப்படிதான் எல்லாரும் பார்த்திருப்பாங்கல்ல. அவரை அறிந்தவர்கள், அவரை புரிந்தவர்கள், அதாவது மனிதனாக அறிந்து புரிந்து கொண்டவர்கள் பல பதில்களை சொல்ல முடியும். நீ இவரா, எனக்கு தெரியாத, உனக்கு தெரியாத, நீ அங்க தச்சு வைத்த செய்து கொண்டதை நான் பார்க்கலையா, இப்படி பல காரியங்களை சொல்லிக் கொண்டிருக்கலாம். ஆனா இயேசு Christ சொல்ற வார்த்தை, நீங்கள் என்னை அறியீர்கள். கேள்வியோ பிதா, உம்முடைய பிதா யார் என்பது கேள்வி. நீங்கள் என்னை அறியீர்கள், என் பிதாவையும் அறியீர்கள், நீங்கள் என்னை அறிந்தீர்களானால். நன்றாக கவனிக்க வேண்டிய பகுதி, நீங்கள் என்னை அறிந்தீர்களானால் என் பிதாவையும் அறிவீர்கள். பிதாவை குறித்து கேட்கும் பொழுது கர்த்தராகிய இயேசு சொல்லுகிறார், நீங்கள் என்னை அறிந்தீர்களானால் என் பிதாவையும் அறிவீர்கள் என்று சொல்லுகிறார். அப்படி என்று சொன்னால் இயேசு Christ வை அறிகிறவன் யாரை அறிகிறான் தெரியுமா? பிதாவை அறிந்திருக்கிறான் என்று சொல்லி அர்த்தம். அப்ப பிதா யார் என்று சொல்லி அறியாதவன் அல்லது அறிந்தவன், இப்படி எடுத்துக்கோங்களேன், பிதா யார் என்று சொல்லி அறிந்தவன் புரிந்தவன் கர்த்தராகிய இயேசு Christ வை பார்த்து உம்முடைய பிதா யார் என்று சொல்லி ஒரு கேள்வியை கேட்க மாட்டான். அவன் நினைத்துக் கொண்டிருக்கிறான், பிதா என்பவர் வேறொருவர், நாம் அறிந்திருக்கிற இந்த இயேசு வேறொருவர், எனக்கு தெரியாத இயேசுவ என்று சொல்லி அவர்கள் நினைத்தபடியினாலே இயேசு Christ வை பார்த்து அந்த கேள்வியை கேட்டார்கள், உம்முடைய பிதா யார் சொல்லும் என்று சொல்லி. அப்ப இந்த இயேசு Christ யார் என்று சொல்லி சரியாய் அறிந்திருந்தவர்கள் அந்த நாளில அந்த கேள்வியை கேட்டிருக்க மாட்டாங்க. என்ன கேள்வி? உம்முடைய பிதா யாருன்னு கேட்டிருக்க மாட்டாங்க. இந்த நாளிலும் பிதா யார் என்கிற கேள்வியே வராது. ஏன் தெரியுமா? இயேசு Christ வானவர் யார் என்பதை நீ அறிந்தனா பிதாவானவர் தாமே எனக்காய் குமாரனாய் வெளிப்பட்டார் என்று சொல்லி உன்னால் நம்ப முடியும். இந்த குமாரன் இன்னார் என்று நீ அறிந்தாய் என்றால் தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார் என்பதை உன்னாலே புரிந்து கொள்ள முடியும். இல்லை என்றால் அன்னைக்கு அந்த யூதர்கள் கேட்ட அதே கேள்வியை இந்த நாள் வரைக்கும் கிறிஸ்தவர்கள் தொடர்ந்து கேட்டுக்கொண்டுதான் இருப்பார்கள். என்ன? இரண்டு பேரை அறிய வேண்டும், அவரையும் அறியணும், இவரையும் அறிய. அவரை அறியவே முடியாது. நான் திரும்பவும் சொல்லுகிறேன் உங்களுக்கு, அறியப்படாத தேவனுக்கு என்று சொல்லி எழுதப்பட்டிருந்த பொழுது நான் அறிந்திருக்கிறவரை சொல்லுகிறேன் என்று சொல்லி ரட்சிக்கப்பட்டதான பவுல் அப்போஸ்தலன் அன்னைக்கு அவர்களோடு கூட பேசினான். இன்னைக்கும் தேவனை அறிய வேண்டும் என்று சொன்னால் தேவன் நமக்காய் மாம்சத்தில் வெளிப்பட்டார்ல, அவர் இவர் என்று சொல்லி அறிகிறது தான் அந்த தேவனை அறிகிற காரியம். இல்லை என்று சொன்னால் அறியப்படாத அந்த தேவனை அறிந்து கொள்ளவே முடியாது. அறியப்படாத அந்த தேவன் தன்னை யார் என்று சொல்லி நமக்கு வெளிப்படுத்தி காண்பித்த பொழுதுதான், ஆகா இவர்தான் எனக்காய் வந்திருக்கிறார் என்று சொல்லி நாம் அவர் மேல வசனத்தின்படி விசுவாசத்தை வைக்கிறோம் அல்லவா. அவரை நாம இன்னொருவராக பார்க்கவும் முடியாது, அவரை இன்னொருவராக புரிந்து கொள்ளவும் முடியாது. ஆனபடினால இருவரை அறிவது என்பது நடக்காத காரியம். அவர் நமக்காக வெளிப்பட்டபடினால அவரை அறிய வேண்டும், கர்த்தராகிய இயேசு Christ வை அறிய வேண்டும். அது பிதாவாகிய தேவனை அறிந்து கொள்ளுகிறதான ஒரு காரியமாக அது காணப்படுகிறது. இயேசு Christ வை விசுவாசியாத அல்லது அவரே மெய்தேவன் என்று உணராதவனே இப்படிப்பட்ட கேள்வியை கேட்பான். எப்படிப்பட்ட கேள்வி தெரியுமா? நான் வந்து பிதாவை அறிய வேண்டும். பிதாவை தனியாக அறிந்து கொள்ளவே முடியாது. ஏனென்று சொன்னால் அவர் நமக்காக மாம்சத்திலே வெளிப்பட்ட முன்பு இவரை அறியாதபடி இன்னொருவரை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி முயற்சி செய்வதே மிக தவறான ஒரு காரியமும் போதனையும். அதை தான் திரித்துவம் சொல்லிக் கொடுக்குது. நீ அவரை தனியா அறிந்து கொள்ளு, இவரை தனியா அறிந்து கொள்ளு, ரெண்டு பேரை அறிந்தா உனக்கு நித்திய ஜீவன் என்கிற அந்த வார்த்தையை பயன்படுத்தி பயமுறுத்த பார்க்கிறது என்பதை நீங்க புரிந்து கொள்ளணும். யோவான் பதினான்காம் அதிகாரத்துல கர்த்தராகிய இயேசு Christ ஏழாவது வசனத்தில் எப்படி சொல்லுகிறார்? என்னை அறிந்தீர்களானால் என் பிதாவையும் அறிந்திருப்பீர்கள் என்று சொல்லுகிறார். என்னை அறிந்தீர்கள் அப்படின்னு என்ன தெரியுமா? நான் யார் என்பது உங்களுக்கு புரிந்தால் நீங்கள் பிதாவை அறிந்திருக்கிறீர்கள், பிதாவை புரிந்திருக்கிறீர்கள் என்று சொல்லி அர்த்தம். சொல்லுகிறார், இது முதல் நீங்கள் அவரை அறிந்தும் அவரை கண்டும் இருக்கிறீர்கள். இதுதான் கர்த்தராகிய இயேசு Christ யோவான் பதினேழாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தில் சொன்ன காரியம். ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பின இயேசு Christ வையும் அறிவதே நித்திய ஜீவன். என்ன தெரியுமா அர்த்தம்? இயேசு Christ யார் என்று அறிவது மட்டும்தான் நித்திய ஜீவன். அதுதான் மெய் ஒன்றான மெய் தேவனை அறிகிற காரியம். யோவான் பதினான்கு ஏழு அவர் சொல்லுகிறார், என்னை அறிந்தீர்களானால் என் பிதாவையும் அறிந்திருப்பீர்கள். It continues. இது முதல் நீங்கள் அவரை அறிந்தும் அவரை கண்டும் இருக்கிறீர்கள். அவர்களுக்கு, விசுவாசித்தவர்களுக்கு இயேசு Christ வை மட்டும்தான் தெரியும், வேறொருவரை தெரியாது. இயேசு Christ சொல்றார், நீங்கள் அவரை அறிந்தும் அவரை கண்டும் இருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறார். விசுவாசித்தவர்களுக்கு மட்டும் சொல்லப்படுகிற வார்த்தை, எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் கிடையாது. எந்த கிறிஸ்தவன் தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார், அவர்தான் கர்த்தராகிய இயேசு Christ என்று விசுவாசிக்கிறானோ அவனை பார்த்து அவர் சொல்லுகிற வார்த்தை, யோவான் பதினான்கு ஏழுனுடைய இரண்டாம் பகுதி, இது முதல் நீங்கள் அவரை அறிந்தும் அவரை கண்டும் இருக்கிறீர்கள் என்றார். இதுதான் பதினேழு மூணுல காணப்படுகிற வார்த்தைக்கு அர்த்தம். இருவரை அறிவதல்ல, இயேசு Christ வை அறிவது உன் பிதாவை நீ அறிவது, இயேசு Christ வை அறிவது உன்னுடைய இரட்சகரை நீ அறிவது என்று சொல்லி அர்த்தம். இயேசு Christ வை நாயகனாய் அறிவாய் என்று சொன்னால் அவரே என்னை சிருஷ்டித்தார் என்று சொல்லி நீ நம்புகிற காரியத்தை அது குறிக்கிறது. விசுவாசித்தவர்களுக்கு சொல்லப்பட்டது, பிதாவென்று வேறொருவரை அறிந்தீர்கள் என்று இயேசு சொல்லவில்லை அந்த வசனத்துல.